Vakvathini education YouTube channel நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 10th தமிழ் இயல் 5 உள்ள நெடுவினாவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து subscribe பண்ணாதவங்களாம் வந்து subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக வந்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம நெடுவினா இயல் 5 இருக்கிற நெடுவினாவை பார்க்கலாம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது வெற்றி வேட்கை. மேரியிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம் அச்சிறுமியின் வாழ்க்கையில் கல்விச்சுடரை ஏற்றிய கதையை பற்றிய உங்களின் கருத்துக்களை விவரிக்க. இந்த கொஸ்டின் வந்து ஏப்ரல் 2023 வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஸ்டோரியை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓனாவே வந்து கூட எழுதலாம். முன்னுரையில் வந்து எதை பற்றி சொல்லியிருக்காங்களா, உனக்கு படிக்க தெரியாது என்ற வார்த்தை ஒருவரின் வாழ்வையே புரட்டி போட்டது என்பதற்கு மேரியின் வாழ்க்கை சான்றாக அமைகிறது. ஏனெனில் மேரி கல்வி அறிவற்ற இருள் நிறைந்த சமூகத்தில் ஒற்றை சுடராக வந்து ஓராயிரம் சுடர்களை ஏற்றியவள் என்பதை இக்கதையின் மூலம் காணலாம். உனக்கு படிக்க தெரியாதா அப்படின்னு நம்மளை யாராச்சும் கேட்டாலுமே நமக்கு எப்படி இருக்கும், அது போலதான் மேரிக்கும் வந்து இருந்ததுதான். அந்த வார்த்தை வந்து அவளோட லைஃபே வந்து பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. மேரி வந்து ஒரு ஏழ்மையான வந்து ஒரு கிராமம், ஏழ்மையான குடும்பத்தில் வந்து பிறந்த பொண்ணு. அவ கருப்பின சமுதாயத்தில் வந்து பிறந்த பொண்ணு. அவ சுத்தமாக வந்து கல்வி அறிவே இல்லாத வந்து கிராமத்தில் வந்து அவள் வந்து வளர்றா. அவளுக்கு வந்து உனக்கு படிக்க தெரியாதா அப்படின்னு வந்து இன்னொரு பொண்ணு வந்து கேட்டவுடனே அவளுக்கு வந்து அப்போ தான் வந்து ரொம்ப கஷ்டமாயிட்டு நம்ம கல்வியினோட முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்ம எப்படியாச்சும் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கா. அவளோட அந்த எண்ணமே அவளை வந்து நல்லா படித்து பெரிய ஆள் ஆகிறதுக்கு உதவியாக வந்து இருந்திருக்கு. இந்த கதையில் வந்து அதை பற்றி நம்ம வந்து விரிவாக வந்து பார்க்கலாம். பருத்தி காட்டுக்குள் கருப்பின பூ. சாம் பேட்சி இணையருக்கு மகளாக பிறந்தவள் மேரி. பருத்தி காட்டில் வேலை செய்தே தங்கள் குடும்ப வாழ்வை ஓட்டும் கிராமம் அது. ஒரு நாள் பேட்சியும் மேரியும் பென் வில்சனுடைய வீட்டிற்கு சென்றார்கள். அதாவது யாருடைய பொண்ணுனா வந்து சாம். மேரியோட அப்பா அம்மா யாருன்னா பார்த்தீங்கன்னா சாம் பேட்சி. அவங்களோட அப்பா அம்மா பேர் ஞாபகம் வச்சுங்க, சாம் பேட்சி. அவங்களுக்கு மகளாக பிறந்தவள் தான் மேரி. இவங்க எங்கே வேலை செய்கிறாங்கன்னா வந்து பருத்தி காட்டில், பருத்தி செடி இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வந்து வேலை செய்கிறாங்க. பருத்தி இருக்கிற காட்டில் வேலை செஞ்சு அதுதான் அவங்களோட பிழைப்பே. அதில் வேலை செஞ்சு தான் அவங்களோட வருமானம் வரும். அதன் மூலமாக தான் குடும்பத்தை நடத்துறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை செய்கிறாங்க. அது ஒரு சின்ன ஒரு கிராமம் அது. பருத்தி காட்டில் வேலை செஞ்சு அவங்க குடும்ப வாழ்வை வந்து ஓட்டிக்கிறாங்க. ஒரு சின்ன கிராமம். ஒரு நாள் வந்து பேட்சி என்ன பண்ணுறாங்க, பேட்சி அவங்க அம்மாவும் மேரியும் என்ன பண்ணுறாங்கன்னா பென் வில்சனுடைய வீட்டிற்கு போகிறாங்க. பென் வில்சன் வந்து கொஞ்சம் வசதியான வீட்டு குடும்பம். பென் வில்சன் வந்து வசதியான வீட்டு குடும்பம். அவங்க வீட்டுக்கு வந்து இவங்க வேலை செய்கிறாங்க, அங்கே போகிறாங்க. வில்சனின் இளைய மகள் மேரி எடுத்த புத்தகத்தை பிடுங்கி கொண்டு, உனக்கு படிக்க வராது, எனவே அதை எடுக்காதே என்ற வார்த்தை மேரியை ஆழமாக தாக்கியது. மேரி மனம் துவண்டாள். பருத்தி காட்டில் பூத்த இக்கருப்பின பூ மெல்ல வாடத் தொடங்கியது. ஏனெனில் அந்த கிராமத்தில் பள்ளிக்கூடமே கிடையாது. அப்போ அவங்க வீட்டுக்கு போக சொல்ல வந்து அந்த பெண் வில்சனுடைய வீட்டில் வந்து இவ ஃபஸ்ட்டுலாம் கொஞ்சம் அவங்க பொண்ணும் இவளும் வந்து ஒரே வயசான ஒரே ஈக்குவலான பசங்க. அதனால் விளையாடிட்டு இருக்கிறப்போ மேரி வந்து விளையாட்டாக ஒரு புக்கை வந்து எடுக்கிறான். அதை எடுத்த உடனே அந்த பொண்ணு பெண் வில்சனுடைய பொண்ணு என்ன பண்ணுறா, உனக்கு படிக்கவே வராதுன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை வந்து பிடுங்கிக்கிறாளாம். அவள் பிடுங்கின உடனே வந்து அவளை வந்து அந்த புக்கை எடுக்காத அந்த சொல்கிற வார்த்தை வந்து மேரியை வந்து ரொம்ப ஆழமாக வந்து சிந்திக்க வச்சுது. ரொம்ப வந்து அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டா. நமக்கு வந்து நம்ம படிக்க தெரியல நமக்கு, அதுக்காக தான் நம்ம புக்கை நம்மக்கிட்ட அந்த புக்கை கூட நம்மக்கிட்ட கொடுக்கல அவங்க அப்படின்ட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுறா. ரொம்ப மனம் வந்து வாடத் தொடங்கியது. சின்ன வயசு பொண்ணுக்கு அந்த புக்கை வாங்கினோன்னவே அவளுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுது. ஏன் அவளை படிக்கணும்னு நினச்சாலுமே அவளால் படிக்க முடியல. ஏன்னா அந்த கிராமத்தில் கூட பள்ளிக்கூடமே வந்து இல்லாத ஒரு கிராமம். அவள் ரொம்ப கஷ்டப்படுறா. புதிய நம்பிக்கை. அதுக்கப்புறம் அவளுக்கு எப்படி நம்பிக்கை வந்தது, படிக்கணுன்ற நம்பிக்கை வந்து வர தொடங்கியிருக்கு. 11 வயதான மேரி தனக்குள் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை வளர்த்து கொண்டாள். ஒரு நாள் மிஸ் வில்சன் வந்து மேரியிடம், உன்னை போன்ற குழந்தைகள், அவளுக்கு வந்து என்னன்னா 11 வயசு தான் ஆகுது மேரிக்கு. ஆனால் வந்து அவள் அந்த வார்த்தை கேட்ட உடனே என்ன பண்ணுறா, மனசுக்குள்ள நம்ம படிக்கணும் படிக்கணுன்ற எண்ணத்தை மட்டும் அவ வளர்த்துக்கிட்டே வரா. அவ ஒரு நாள் வந்து நம்ம எண்ணம் தான் நம்மளோட செயலுன்னு சொல்லுவாங்க. அது போல தான் இவளுடைய எண்ணம் வந்து படிக்கணுன்ற எண்ணம் வந்து இவளையே வந்து படிக்க வச்சிருக்கு. ஒரு நாள் நான் அவளை அந்த மாதிரி சிந்திச்சுட்டே இருக்கிறப்போ ஒரு நாள் அவளே எதிர்பாராத விதமாக மிஸ் வில்சன்றவங்க மேரிக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை போன்ற குழந்தைங்க வந்து படிக்கணும், அதுக்கு நீ என்ன பண்ணணும், சீக்கிரமா மேயஸ் வில்லுக்கு வர வேண்டும் என்றாள். மேரிக்கு புதிய நம்பிக்கை பிறந்தது. ஏனெனில் அந்த தலைமுறையில் படிக்கப் போகும் முதல் ஆளும் அவள்தான். ஆர்வமும் மகிழ்ச்சியும் அவளை அணைத்து கொண்டன. இவ வந்து எதிர்பார்க்கவே இல்லை படிக்கணுன்ற எண்ணம் இவளை இந்த அளவுக்கு மாற்றும் அப்படின்ட்டு. அவ என்ன அந்த ஊர்ல வந்து கிராமத்துல வந்து பள்ளிக்கூடமே இல்லை. அதனால என்ன சொல்றாங்க, நீ கண்டிப்பா வந்து எங்க வரணும், மேயஸ் வில்லுக்கு தான் வரணும், மேயஸ் வில்லுக்கு வந்து நீ படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. யார் வந்து அவங்களுக்கு படிக்க சொல்றதுனா வந்து மிஸ் வில்சன். மிஸ் வில்சன்றவங்க தான் வந்து மேரி கிட்ட வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்றாங்க. அவங்க சொன்ன உடனே அவளுக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கை பிறந்துச்சு. ஏன்னா வந்து அந்த தலைமுறையிலே வந்து அந்த தலைமுறை தலைமுறையா படிக்காத குடும்பத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்க போறதே வந்து மேரி தான். அவ ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு வந்து அவங்க படிக்க போறோன்ற எண்ணம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வந்து கொடுத்துச்சான். அவளுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வந்து பிறந்துச்சு. நம்ம படிச்சு வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவளுக்குள்ளேயே வந்துடுச்சு.
கல்வி சுடர். மேயஸ்வில்லுக்கு போகவும் வரவும் 5 5 மைல்கள் அவள் நடக்க வேண்டும். அதை பற்றி கவலை கொள்ளாத மேரி ஜோன் தனது பெற்ற புதிய கல்வியினால் எழுத படிக்க கணக்கு பார்க்க முடிகிறது. மேரி தனது பள்ளியில் புதிது புதிதாய் நிறைய கற்றுக்கொண்டாள். மேயஸ்வில்லுனா வந்து அவங்க கிராமத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். அதாச்சும் போகிறதுக்கும் வரதுக்குமே 5-5 கிலோமீட்டர் வந்து ஆகுமா. ஆனாலுமே வந்து அவள் வந்து அதை பற்றி வந்து கொஞ்சம் கூட கவலையே படல. ஏன்னா வந்து அவளுக்கு படிக்கணுன்ற ஆசை மட்டுமே வந்து இருந்தது. அவள் வந்து இப்போ ஸ்கூலுக்கு போய் படிக்கிறதுனால அவளால் வந்து எழுதவும் முடியுது, படிக்கவும் முடியுது. அதை நினச்சி அவள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து ஸ்கூலில் வந்து அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அதை கற்றுக்கிட்டு அவள் ரொம்ப வந்து ஆர்வத்தோடு இருந்தாளாம் புதுசு புதுசாக கற்றுக்கிறதுக்கும். சில வருடம் கழித்து மேரிக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. மதிப்பு மிக்க வெள்ளத்தாள் சுருளில் இந்த பட்டம் பெறும் மாணவர் எழுதவும் படிக்கவும் கூடியவர் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த டிப்ளோமாவை பெறும்போது மேரி மட்டுமல்ல, மேயஸ்வில்லின் மக்களுக்கும் பெருமகிழ்வுதான். ஒரு வழியாக வந்து படிச்சிட்டோடனே, படித்து முடிச்ச பிறகு அவளுக்கு என்ன பட்டம் கிடைக்குதுன்னா வந்து இந்த மாணவர் வந்து எழுதவும் படிக்கவும் கூடியவர்ன்ற பட்டம் வந்து அவளுக்கு வந்து கிடைக்குது பட்டமளிப்பு விழாவில். அதை பார்த்தவொடனே இவளுக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷம். இவளுக்கு மட்டும் இல்லாமல் அந்த மேயஸ்வில்லினோட மக்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்திருந்தது. ஏன்னா ஒரு தலைமுறையிலே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிற பொண்ணு அந்த பட்டம் வாங்கினதை பார்த்து எல்லாருமே வந்து சந்தோஷம் அடைஞ்சாங்க. உதவிக்கரம். சில நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு நாள் மிஸ் வில்சன் வந்து, உனக்கு ஒரு நல்ல செய்தி. மேற்கு பகுதியில் வாழ்கின்ற ஒரு வெள்ளைக்கார பெண்மணி ஒரு கருப்பின குழந்தையின் படிப்பிற்காக பணம் அனுப்பியிருக்கிறாள். அதற்கு தேர்வு செய்யப்பட்ட நீ மேல் படிப்பிற்காக டவுனுக்கு போக வேண்டும் என்றாள். அவள் பெற்ற மகிழ்விற்கு அளவே இல்லை. தன்னுடைய மகிழ்வை பிறருடன் பகிர்ந்து கொண்டாள். அவள் வந்து ஃபஸ்ட்டு எழுத படிக்கக்கூடியவன்ற பட்டம் மட்டும் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் மேலே வந்து படிக்கணும்னா வந்து பணம் வேண்டும் இல்லையா? அப்போ வந்து உதவிக்கரம், அவள் படிக்கிறதுக்காக உதவிக்கரம் யார் நிட்டுறாங்கன்னா வந்து மேற்கு பகுதியில் இருக்கிற ஒரு வெள்ளைக்கார பெண்மணி என்ன பண்ணுறாங்களாம், ஒரு கருப்பின குழந்தைகளுக்கு வந்து படிப்பிற்காக உதவணும்னு சொல்லிட்டு பணம் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து நீ உன்னை தேர்வு செஞ்சுருக்கோம், நீ வந்து மேல் படிப்புக்கு வந்து டவுனுக்கு போய் படிக்கலாம், அதுக்கு வேண்டிய பண வசதி எல்லாமே இவங்க வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து மிஸ் வில்சன் வந்து இவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவளுக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷம் வந்து தாங்க முடியல. இவளுக்கு வந்து மேற்படிப்பு படிக்கிறதுக்காக வெளியூர் போய் டவுனுக்கு போய் படிக்கிறது நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறா. எல்லார்கிட்டையுமே வந்து மகிழ்ச்சியோட வந்து சொல்கிறா, நான் வந்து போய் படிக்க போகிறேன் அப்படின்னு அவரோட மகிழ்வை வந்து பிறர்கிட்டையும் வந்து பகிர்ந்து கொண்டாளாம். அடுத்தது கல்வியின் சிறப்பு.
மேரியும் அவள் பெற்றோரும் டவுனுக்கு புறப்பட்ட போது அண்டை வீட்டுக்காரர் ஒருவர் தனது பண்ணை வாகனத்துடன் வந்து அவர்கள் டவுனுக்கு அழைத்து செல்ல தயாரானார்கள். மேரியும் அவங்க அப்பா அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, டவுனுக்கு போகிறாங்க இவளை படிக்க வைக்கிறதுக்காக. அப்போ வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்களாம், வந்து எல்லாருமே வந்து இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து என்ன பண்ணுறாங்களாம், அவங்களோட வண்டி எடுத்துகிட்டு வந்து அவங்க வண்டியிலேயே வந்து இவங்களை வந்து டவுனுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெடியாக வராங்க. அவளின் பெற்றோர் கூட இதை எதிர்பார்க்கல, யாருமே இதை வந்து எதிர்பார்க்கல. அவர்களோடு பலர் இணைந்து கொண்டு மேரியை டவுனுக்கு வழி அனுப்ப அவர்களோடு ரயில் நிலையத்திற்கு வந்தார்கள். யாருமே எதிர்பார்க்கல, இருந்தாலுமே வந்து மேரியை வந்து டவுனுக்கு வழி அனுப்புறதுக்கு அவங்க கூட வந்து ரயில்வே ஸ்டேஷன் வரலையும் வந்து எல்லாமே வந்து வந்து அவளை வந்து வழி அனுப்புகிறாங்களாம். அங்கு மிஸ் வில்சன் தான் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணதே அவங்க தான். அவங்களும் வந்து வந்திருக்கா வராங்க. புகை வண்டியில் ஏறி டவுனுக்கு சென்றபோது கூடியிருந்தவர்களின் வாழ்த்தொலி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை நிரூபித்தது. அவ வந்து ட்ரெயின் ஏறி அந்த டவுனுக்கு வந்து போகிறப்போ அங்கே கூடியிருந்தவங்க எல்லாருமே வந்து அவளை வந்து வாழ்த்தி வந்து சிறப்பிக்கிறாங்க. அந்த அந்த நிகழ்வு எப்படி இருந்ததுன்னா, கற்றவர்கள் படித்தவங்களுக்கு எங்கே போனாலும் சிறப்பு, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றதுக்கு ஏற்றா போல் வந்து இருந்தது. முடிவுரையில் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இந்த வரிகளுக்கு ஏற்றா போல வந்து மேரியினோட வாழ்வு வந்து நடந்தேறியது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இக்கதையில் நாம் அறிந்து கொண்டோம். மேலும் இக்கல்வி கற்பதற்காக பிச்சை எடுப்பது தப்பில்லை. நம்ம ஒரு படிக்கணும்னா பிச்சை எடுத்தால் கூட தப்பில்லை. அவள் கல்விக்காக கஷ்டப்பட்டு மற்றவங்களோட உதவி பணத்தில் தான் அவள் வந்து படிச்சிருக்கா. இருந்தாலும் அது தப்பு இல்லை. நம்ம கல்விக்காக பிச்சை எடுத்தாலும் படித்து நல்லா பெரிய ஆகலாம் அப்படின்றதுக்கு இந்த ஸ்டோரியும் வந்து ஒரு உதாரணம். கல்வி கற்பதற்காக பிச்சை எடுப்பது தப்பில்லை. யாரிடம் உதவியை பெற்றாயினும் கல்வியை பெறுவதே முக்கியமானது. யாருக்கிட்டையாச்சும் உதவ நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம யார்கிட்டயாச்சும் நம்மளால் முடியல அப்படின்னாலும் மற்றவங்க கிட்ட உதவியை கேட்டு அதன் மூலமாகவும் நம்ம படிச்சுல வந்து லைஃப்பில் வந்து முன்னேறலாம் அப்படின்றதுக்கு இந்த கதை வந்து ஒரு உதாரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Vakvathini Education-ஐ subscribe பண்ணுங்கள். நன்றி.